மதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் முதன்மை செயலாளர் மீது அவதூறு பரப்பும் வகையில் பேசி வரும் நாஞ்சில் சம்பத் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மதிமுகவினர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தனர். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் முதன்மைச் செயலாளர் துரை வைகோ ஆகியோர்கள் குறித்து அரசியல் விமர்சகர்கள் நாஞ்சில் சம்பத், வல்லம் பஷீர் ஆகியோர் அவதூறு பரப்பும் வகையில், வன்மத்தை கக்கும் வகையில் கீழ்த்தரமாக சமூக வலைதளங்களில் பேசி வருவதாக மதிமுகவினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் மதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் முதன்மை செயலாளரை அவதூறாக பேசி வரும் நாஞ்சில் சம்பத் மற்றும் வல்லம் பஷீர் ஆகியோர் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அரியலூர் மாவட்ட மதிமுக செயலாளர் ராமநாதன் தலைமையில் மதிமுகவினர் இன்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் விஸ்வேஸ்பா சாஸ்திரியிடம் மனு அளித்தனர். அப்போது உரிய நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கூறியுள்ளார்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் வைகோ அவர்களையும், அவரது புதல்வர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதன்மைச் செயலாளரும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான அண்ணன் துரை வைகோ அவர்கள் மீதும் வன்மத்தை கக்குகிற அளவில் ஜாதியை சொல்லியும் ஜாதியின் அடிப்படையில் செயல்படுகிறார்கள், இந்த கட்சி உருப்படாது என்கின்ற அடிப்படையில் வல்லம் பஷீர் அவர்களும் நாஞ்சில் சம்பத் அவர்களும் தங்களது மனம் போன போக்கில் தங்களது கருத்துக்களை இணையதளம் மூலமாக பதிவு செய்து வருகிறார்கள். அவர்களை கண்டித்து அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க கோரியும், அவர்கள் பயன்படுத்துகிற இணையதளத்தை முடக்க ஆவண செய்யுமாறும் நமது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் இன்றைய தினம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அரியலூர் கழகத்தின் சார்பாக மனு அளித்துள்ளோம். புகார் மனு மீது நடவடிக்கை எடுக்க ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொண்டோம். அதற்கு இசைவு தெரிவித்துள்ளார்கள்.
இப்போ நடக்க இங்கே கொடுக்குற மாதிரி மற்ற
அனைத்து மாவட்டங்கள்லையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்க பேச்சு வந்து வன்முறையை தூண்டும் மாதிரி தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு சீர்குலை என்ன, அது ஒரு ஆள் சொல்லுங்க.
ரெண்டு பேரும் பேசுகிறது ரொம்ப வன்முறையை தூண்டுகிற விதமாகவும் ஜாதியின்பால் பிரிவினையை ஏற்படுத்துகிற குற்றச்செயலில் ஈடுபடுகிறவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.